அம்மா தாயே, இந்த ஏழையோட வீட்டுக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம்மா. நன்றி அம்மா, நன்றி. இதுக்கு என்ன கைமாறு நான் செய்ய போறேன்னு தெரியலையே. அடியே லட்சுமி, உன் கைமாற எதிர்பார்த்து நான் ஒன்றும் வரல. இங்க ஒரு உயிர் போக போகுது, அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஐயோ, என்னம்மா சொல்றீங்க?
என்னம்மா உயிர் பள்ளின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
ஆமாண்டி, எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு உயிர் போயே ஆகணும், அதை யாராலையும் தடுக்க முடியாது.
எம்மா தாயே, யாருமா அந்த பாவத்தை பண்ணுன படுபாவி?
அது வேற யாரும் இல்லடி, நீதான். நீயும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டீங்க.
அம்மா, எங்க அக்கா இன்னைக்கு தானம்மா இந்த ஊருக்கே வரா. அவ ஒரு தப்பு பண்ணிருக்க மாட்டாமா?
அடே, நீயும் அவளுக்கு துணை போயிருக்கல்லடா, நீயும் மாட்டுன, தப்பிக்க முடியாது. அம்மா, தெரிஞ்சோ தெரியாம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கம்மா, அவங்கள எதுவும் பண்ணிடாதீங்கம்மா. அவங்கள மன்னிக்கிறதுக்கு நான் யாருடி? ஆ? அந்த கடவுள் மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு நடக்கிறது நடந்தே தீரும், யாராலையும் திருத்த முடியாது, மாற்ற முடியாது.
அக்கா கெட்டப்பெல்லாம் ஓகேக்கா, கொஞ்சம் வாய்ஸை மாத்தி பேசுக்கா.
அடியே சும்மா இருடி, வாய்ஸ் எல்லாம் என்னால் மாற்ற முடியாது. எனக்கே அங்கங்க அரிக்குது, சொரிய முடியாம உட்காந்துருக்கேன். பேசாம இருங்க.
என்ன நெட்டவள்ளி அந்த அக்கா சொல்றாங்க?
என்ன கீதாக்கா, அந்த அக்கா வாய்ஸை மாத்தி பேச சொன்னா அதெல்லாம் மாற்ற முடியாதுன்றாங்க. எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றது இப்ப?
அட நெட்டவள்ளி, அது எப்படிடி கண்டுபிடிப்பாங்க? எல்லாரும் புது ஆளு, லட்சுமி அக்காவுக்கு தெரியும் நம்ம பண்றது. அந்த அண்ணன் தானே, அவர் அந்த அளவுக்குலாம் தெளிவாக யோசிக்க மாட்டார், விடு.
இல்ல இல்ல, பாக்கியா அக்கா வேற ரொம்ப நேரம் பேச விடக்கூடாது, அவங்களுக்கு பதிலாக நம்ம தான் பேசி ஆகணும். லட்சுமி அக்கா, முதல்ல ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல, அவங்க மனசு குளிர மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
ஆ, மனசு குளிர்ற மாதிரியா? ஜில்லுன்னு தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும். எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜும் கூட இல்லையே தண்ணி குடிக்க. ஐயையோ, எங்க நம்ம பம்பு செட்டுக்கு போய் ஒரு சம தண்ணி பிடிச்சிட்டு வரீங்களா?
ஆ சரி லட்சுமி, இந்த வரேன்.
நெட்டவள்ளி, அவரை அந்த பம்பு செட்டு வரைக்கும் தான் அனுப்பிச்சுட்டு இருக்கேன். எங்க கிணத்து தண்ணி நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கும், குடிச்சா அவங்க மனசு குளிந்துரும்னு நினைக்கிறேன்.
அட லூசு லட்சுமி அக்கா, மனசை குளிர வைக்கிறதுனா அது இல்லக்கா. அம்மாவுக்கு பாட்டு பாடி ஏதாவது டான்ஸ் ஆடி வாய்க்கு பிடிச்சதுனால வாங்கி கொடுத்து அப்படி சொல்கிறோங்க்கா.
ஓஹோ, நீங்க அதை சொன்னீங்களா? நான் பாட்டுக்கு லூசு மாதிரி என்னென்னமோ நினைச்சா அவன் தான் மனுஷன் வேற போக சொல்லிட்டேனே.
சரிக்கா லட்சுமி அக்கா, சீக்கிரம் ஒரு பாட்டை ஒன்றை பாடி ஒரு ஆட்டத்தை போடுங்க.
ஐயோ நெட்டவள்ளி, எனக்கு அதெல்லாம் வராது நெட்டவள்ளி. நான் வேணா ஏதாவது சாமி பாட்டு பாடவா?
சரி, எதையோ பண்ணுங்க. நானும் கீதாவும் இருக்கோம்ல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு டான்ஸ் ஆடி அம்மா மனசை குளிர வைக்கிறோம்.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
இந்த சிந்தையில் வந்து அழம்பி ஆடி நில்லாத்தா கண்ணாத்தா மாமுத்து மாறி எந்த அழகு முத்து மாரி அனந்தமாய் வீட்டிருக்கும் அன்னை முத்து மாரி
அட இந்த அக்கா பாட ஆரம்பிச்சிட்டா சூப்பரே. ஆ பாடுங்க பாடுங்க. செல்லாதா டுண்டு செல்ல மாரியாதா டுண்டு டுண்டு.
மாரியம்மா மாரியம்மா சோழியம்மா திரு சோழியம்மா.
நீங்க ஆடின ஆட்டம்லாம் போதும், எல்லாரும் ஓரமா தள்ளு நில்லுங்க. ஒருத்தி இங்க நின்னாலே சுருட்ட முடி காடி, இங்க வாடி.
அம்மா சடமுடி சாமியாரம்மா, நீதாம்மா என் உயிர் எப்படியாவது காப்பாற்றணும்.
முதல்ல நீ என்ன தப்பு பண்ணனேன்னு தெரிஞ்சுக்க சரியா? அந்த தப்பை சரி பண்ண பாரு. அதுக்கப்புறம் நீ உன் உயிரை காப்பாற்றலாமா முடியுமா முடியாதான்னு நான் சொல்கிறேன்.
அப்படி என்னம்மா நான் தப்பு பண்ணிட்டேன்?
உனக்கும் இந்த ஊருக்கும் ஏழு ஏழு ஜென்மத்து பகை, புரியுதா? இந்த ஊரில் சொல்லப்போனால் முதல்ல நீ காலடியே எடுத்து வச்சிருக்க கூடாது. இந்த ஊருக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க பொண்ணை உன் மருமகளை ஆக்கணும்னு வேற ஆசைப்பட்டிருக்க. ம், இதெல்லாம் நடந்தால் என்ன நடக்கும் தெரியுமா?
சாமியாரம்மா, ஏதோ இந்த கிறுக்கி தெரியாம பண்ணிட்டேம்மா. இதுலேருந்து விடுபட எனக்கு வேற வழியே இல்லையா?
முதல்ல இந்த வீட்டு பொண்ணுக்கிட்ட நீயும் மகனும் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. தெரியாமல் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அப்படி எதுவும் நடக்காதுன்னு.
அம்மா அவ ரொம்ப சின்ன பிள்ளையா இல்லம்மா, அவ காலை எப்படிம்மா நான் அழுகிறது?
ஓஹோ, இப்போதான் தெரியுதா அவ சின்ன பிள்ளைன்னு? அவளை உன் மகனுக்கு பொண்ணு கேட்டு வரும்போது உனக்கு தெரியலையா? உனக்கு உன் உயிர் மேலே பயம் இருந்ததுன்னா நீ மன்னிப்பு கேளு, இல்லைன்னா நீ உன் இஷ்டத்துக்கு இருந்துக்க. நான் கிளம்புறேன்.
இந்தா இருக்கா, சீக்கிரம் பூமாரி காலில் விழுந்து மன்னிப்பை கேளுக்கா, இல்லைன்னா செத்து கித்து போயிட போற.
லட்சுமி அக்கா சீக்கிரம் போய் உன் மகளை வர சொல்லு.
நெட்டவள்ளி, அதெல்லாம் வேண்டாம் நெட்டவள்ளி. சின்ன பிள்ளைங்க கூப்பிட்டு வந்து அவ பயந்து ஏந்து போயிட போறா.
அட நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல போ.
சரி இரு, கூப்பிட்றேன். பூமாரி, அம்மா பூமாரி, கொஞ்சம் இங்க மாமா. அம்மா கூப்பிட்டீங்களாம்மா? ஆமா பூமாரி, அங்க ஒரு அம்மா உட்காந்துருக்குறாங்கல்ல, அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா, நல்லா படிக்கணும், நல்லா பெரிய ஆளாகணும்னு. ஆ சரிங்கம்மா. அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நல்லா இரு குழந்தாய், இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும் சரியா? நல்லா படிக்கணும், ஆ, நல்லா வருவ.
அம்மா பூமாரி, சின்ன பிள்ளைன்னு கூட உன்னை பார்க்காம தெரியாம பொண்ணு கேட்டுட்டு வந்துட்டோமா, என்னை மன்னிச்சிருமா.
ஐயோ அத்தை, ஏன் அத்தை காலெல்லாம் விழுகிறீங்க? தப்பு அத்தை.
இல்லை பூமாரி, நான் தான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். டேய் விசாலு, இங்க வாடா.
அடக்கடவுளே, இவன் பேரு விசாலா? நம்ம விசாலு நடிகர் மட்டும் கேட்டாரு என்ன ஆகுறது?
சொல்லுமா.
அடக்கடவுளே, என்னது வாய்ஸு? டேய் விசாலு, இந்த பூமாரி பிள்ளை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுடா, அப்பதான் நான் உயிரோட இருக்க முடியும்.
அட லூசாமா நீ, எதுக்குமா பூமாரி கால்லெல்லாம் விழுகணும்? அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேனே.
இந்த கிறுக்கு பையன் ஒருத்தவன் நேரங்காலம் புரியாம. டேய் போடா, போய் சொல்றதை செய்டா.
பூமாரி சாரி பூமாரி.
எப்பா தம்பி போதும்பா, எந்திரிப்பா. அம்மா நான் உள்ள போட்டுமா? ஆ போ பூமாரி.
அம்மா நீ சொன்ன மாதிரியே மன்னிப்பு கேட்டாச்சுமா, இப்போ எங்கள் உயிருக்கு எதுவும் பாதிப்பு இல்லையே.
இதுக்கப்புறம் நீயும் மகனும் இந்த ஊரு பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது சரியா?
சத்தியமா இந்த ஊர் பக்கம் இதுக்கப்புறம் வரவே மாட்டேன். சரி சரி, சாமியார் அம்மாவுக்கு காணிக்கை கொடுத்துட்டு போங்க. எம்புட்டுமா கொடுக்கணும்?
இங்க இருக்கா, உன் உயிரையே காப்பாத்திருக்காங்க, பார்த்து நல்லா பண்ணிட்டு போ.
அம்மா சாமியாரம்மா, இதில் பத்தாயிரம் ரூபாய் இருக்குதுமா, இதை வச்சுக்கம்மா, என்கிட்ட இப்போ இவ்வளோ தான் இருக்குது.
ஆ ஆ கிளம்பு கிளம்பு.
டேய் விசாலு வாடா போவோம்.
மதினி நில்லுங்க மதினி, உங்க தம்பி இப்போ வந்துருவாரு, சொல்லிட்டு போவீங்களா?
இவ ஒருத்தி தம்பியாவது கும்பியாது, இதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கம் வந்தாதானே. ஐயோ சாமி விடுங்கப்பா, உயிர் பொழைச்சதே பெருசாக இருக்கும் போல. டேய் விசாலு வாடா, இந்த காரை வேற காணோம், எங்கிட்டு நிற்குதுன்னு தெரியல.
அம்மா எப்பம்மா கல்யாணம்?
உனக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணமே நடக்காது போலயே, பேசாம வா. பாக்கியாக்கா, சாமியாருக்கான பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குதுக்கா.
நல்ல வேளை வந்து கடைசி நேரத்தில் காப்பாத்திட்டீங்க.
அட கொடுத்த வாக்க நாங்கள் காப்பாத்தாம போயிடுவோமா லட்சுமி அக்கா? பாக்கியா அக்காக்கு இந்த மேக்கப் எல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இல்லைன்னா முன்னாடியே வந்திருப்போங்க்கா.
அடியே நெட்டவள்ளி, என்னடி இதெல்லாம் அவுத்து போட்டுட்டு நான் புடவைய கட்டவா?
அட ஏன்க்கா அப்படியே இன்னும் வந்தீங்கன்னா ஒரு நாலு தெரு போனால் இன்னும் கலெக்ஷன் பார்க்கலாம்.
அட போடி, நீ வேற, விட்டா சாமியாரே மாத்திருவாளுக போல. நிஜமாதாக்கா பாக்கியாக்கா சூப்பரா இருக்கிறீங்க இதுல. சரி சரி, சீக்கிரம் நான் வீட்டுக்கு போகணும், என் பிள்ளைய வந்துருங்க. அந்த மனுஷன் வேற வந்துடுவார், ஆளை காணோன்னு தேடுவார். ஒரு வார்த்தை கூட ஃபோன் போட்டு சொல்லாம வந்துட்டேன். சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் அந்த துணியை மாத்திடுறேன், உட்கார முடியல. எப்பாடா இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. இந்த சாமியாருங்களாம் எப்படிதான் இப்படி வேஷத்தை போட்டு சுத்துறாங்களோ ஒன்றும் தெரியல.
அட எல்லாரும் சும்மாலாம் சுத்தலக்கா, பாத்தியா இப்போ அரை மணி நேரத்துக்கே பத்தாயிரம். இப்படியே நாலு ஃபுல்லாக சுற்றினா எம்பிட்டு கலெக்ஷன் ஆகும்.
ஏண்டி எங்கேயாவது தெரியாத இடத்துல போய் மாட்டினா அடியும் விழுகும் பார்த்துக்க. சரியா சொன்னீங்க.
சரி சரி, அந்த பத்தாயிரத்தை பங்கு பிரிங்க பங்கு பிரிங்க.
ஆளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
ஆளுக்கு ரெண்டாயிரம்னா எட்டாயிரம் இல்லை, மீதி ரெண்டாயிரம் இருக்குமே.
அட துணியெல்லாம் வாடகை எடுத்துட்டு வந்தோம்ல, அதெல்லாம் கொடுக்கணும்ல, அதுவே ரெண்டாயிரம்.
ஆமால, சரி சரி
சரி லட்சுமி அக்கா, இதுக்கப்புறம் உங்கள் மதினிக்காரி பூமாரி வெளியில் வரவே மாட்டா சரியா? அண்ணன் எங்கே தண்ணி எடுக்க போனவர் ஆளையே காணும் போல, அவர் அப்படியே போயிட்டாரு. சரி நாங்கள் வரோம், வேற ஏதாவதுனா கேளு சரியா, நாங்கள் இருக்கோம்.
ஆ சரி சரி நெட்டவள்ளி, எல்லாருக்கும் ரொம்ப thanks நெட்டவள்ளி, பாக்கியாக்கா, கீதா. சரி வரேன் லட்சுமி. ஆ சரிக்கா.
கீதாக்கா, இதுக்கப்புறம் கை செலவுக்கு காசு இல்லை, வீட்டு செலவுக்கு காசு இல்லைன்னா யோசிக்கவே வேண்டாம். நம்ம கிட்ட தான் கைத்தொழில் ஒன்று இருக்குல்ல.
சரியா சொன்னடி.
இங்கே இருங்கடி, உங்க ரெண்டு பேத்தையும் அடி வெளுத்துருவோம் பார்த்துக்கோங்க.
பாக்கியாக்கா உங்களை சொல்லலை, அடுத்த தடவை நம்ம கீதாக்கால போடுவாங்க.
அடிப்பாவி.